எவ்வளவு அழகாகவும் சிறியதாகவும் சுருங்கியதாகவும் இருக்கின்றன. என்ன அழகு! குளிர் என்ன?
என்னிடம் அதேதான், ஆனால் கொஞ்சம் அதிகம்.
அதென்ன அளவு?
ஹாய் மகளிரே, நீங்கள் என்னுடையதை பறிப்பீர்கள்.
நான் வெறுமனே ஆச்சரியமாக இருக்கிறேன்.
எங்களுக்கு சொல்லுங்க.
நன்றாக, என்னிடம் ஒரு சாசேஜ் இருக்கிறது.
ஒன்று ரெண்டு.
வா, அருகே செல்.
இங்கே என் சாஸ் வைக்க இடம் உள்ளது.
போதவில்லை.
இங்கே என்ன செல்கிறது?
அந்த கோஸ் சுவையானதாக இருந்தால்தான் நன்றாக இருக்கும் என நான் நம்புகிறேன்.
இல்லை,
சில சீஸ் சேர்ப்போம்.
அது மேல் பக்கத்தில் இருக்கு.
அதே போல ஒவ்வொரு குரோம் கோனிக்கும் என்எஸ் பேக்கேஜ் பறக்க முடியும்.
நீங்கள் அறிந்தீர்கள்.
இல்லை, பரவாயில்லை. எனது நாசியுடன் தொடர்பு உள்ளது.
அது என்ன என்று அது
ஆனால் இத்தனை சிறிய பாய். ஓ, மன்னிக்கவும், உங்களுக்கு ஒரு விமானம் கிடைக்கும் என்று நினைக்கவில்லை. ஆனால் நான் எனது நூடுல்ஸ் இப்போ செங்ஷி செய்ய போகிறேன்.
ஆஹா, அவை ரொம்ப ரொம்ப ருசியா இருந்தன. ஆனா ரொம்ப குறைவா இருந்தன. என்னால உன்னுடைய சில சாப்பிடலாம்னா
என்ன என்ன?
நீங்க பகிரலாம், சரி?
நீ என்ன அறிந்திருப்பாயா?
ஏய், என்ன நடக்குது?
இது என்னுடையது.
இன்னும் போதுமா?
நீ என்ன செய்கிறாய்? இனி என்னை ஏமாற்ற முடிவு செய்யப்பட்டாயா அல்லது ஏதாவது நடந்ததா?
முயற்சியா இருக்கும். ஆனால் நான் சின்னதை உப்பு சேர்க்கணும். ஆம், கவனித்துக் கொள்ளுங்கள். அருமை. சிலுவகம் அதிகமாக. அருமை. நான் அதை காதலிக்கிறேன். இப்போது எல்லாவற்றையும் கலந்து பார்த்து விடுவோம்.
ஓ ஆ
ஏதோ ஒன்று குறைவாக உள்ளது.
அப்படியே நான் மேல் சில சீச போட போகிறேன். அது மறைந்த இன்னொரு விஷயம். வாவ், ஓ, இது மிகவும் ருசியாக இருக்கிறது. நானும் கொஞ்சம் எடுக்கலாமா? தயவு செய்து. முடியாது, இது என்னுடையது. உன்னுடைய பகுதியை டியூமி எடு.
அங்கே ஏதோ இன்னும் காணாமல் போயிருக்கிறது. மற்றும் உங்களுக்கு விருப்பமாயிருந்தால்
இந்த சாஸை முயற்சிக்க விரும்புகிறீங்களா? நான் பேராசை பிடிச்சவன் இல்ல, ஷேர் செய்யலாம். பிடிக்கவா? இதெல்லாம் என்ன சாஸ்?
Please paper slicing.
ஹோம் அடி பார்க்கலாம். வாசனை மிக அருமையாக இருக்கு. அதை ஊற்றுவேன், ஆனால் கொஞ்சம் கூடுதலாக. எனக்கு எல்லாமே அதிகம் பிடிக்கும். சரி, இந்த முறை சுவை உணரலாம் என்று நினைக்கிறேன். வாசனை சாதாரணமாக இருக்கு. உண்மையான சுவை, ஆனால் மிகவும் காரமாக உள்ளது. குளிர்ச்சியாக உள்ளது. நான் இதை படப்பிடித்து பதிவேற்ற வேண்டும். அதை எவ்வளவு பேர் பார்ப்பார்கள்? நான் பணக்காரராக போகிறேன். இத்தனை சாசை எங்கே வைத்தீர்கள்? நான் இதை எப்படி வைக்கலாம்? நான் நெருப்பு போல் இருக்கிறேன் பெண்களே. ஆனால் இது அற்புதமாக இருந்தது.
டயானா, நன்றி. இதற்கெல்லாம் நான் தான் காரணம். நான் எதிர்பார்க்கவில்லை. மன்னிச்சு, நான் உங்களுக்கு சொல்றேன், எனக்கு அந்த சாஸ் பிடிக்கிறது. சாஸ் கொடுத்ததுக்கு சபாஷ். உண்மையா? பாரு, நான் மீண்டும் நூடுல்ஸ் சாப்பிட போகிறேன். ஆம், இப்போது என் முறை. ஓ, இந்த சாஸை என் அன்பு குழந்தைக்கு ஊற்றி விடுவோம். என்ன? ஹம், நான் இதை கீழே ஊற்ற வேண்டும். ஓ, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். என்னிடம் இந்த குழாய் இருக்கிறது. இது வேலை செய்கிறது. இதை இங்கே வைத்து அதன் மீது வைப்போம். அருமை, என்னிடம் தேவைப்பட்டதே. ஆரி, நான் இப்போது கொஞ்சம் சோர்வாக இருக்கிறேன். சரி, இதை வெளியில் வைப்போம். சாஸை கீறலாக ஊற்றுங்க. உதவியுக்காக நன்றி. சரி, கிட்டத்தட்ட
பார்க்கும் எவ்வளவு சிவப்பா இருக்குது.
நான் இதை இப்போது சாப்பிட போகிறேன்.
அருவருப்பு.
அதை பார்ப்போம்.
I'm pretty sure I'm get
எனக்கு தூக்கம் வேண்டும். ஓ, ஆமாம், அது இருக்க போகிறது.
ருசிகரமாக இருங்கள்.
நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். ஆ, காத்திருக்கவும். நான் மறந்தேன். நம்மால் அதை திருப்ப வேண்டும். அப்படியே சீசின் பொடியை பாருங்கள். ஆஹா, அருமை. நன்கு மாங்கிய ஊதிய திராட்சையின் தேவை.
நான் அதை சாப்பிடப் போகிறேன்.
எனக்கு தாங்க முடியாது. அருமையானது. இந்த அழகான தேயம் உண்ட பின் கையாள முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது.
நாங்கள் மறுப்பது இல்லை. நான்
இதோ என் முள். இல்லை, இரண்டு முள்கள் உள்ளன.
அதை இங்கு சாப்பிடு. இரண்டு கூட இல்லை. அப்படித்தான் எல்லாத்தையும் இதுக்கு வேலைப்பாடு செய்ய போகிறேன். அட என்ன, இதுவும் நல்ல கண்டுபிடிப்பு இல்லை.
கியூ.
சரி, இன்னும் என்ன செய்யலாம்? கூடவே கைகளால் சாப்பிடலாம். அது இன்னும் சீக்கிரமாகவும் வசதியாகவும் இருக்கும். மிகவும் சுவை கூடியது. அடிக்க மேல் மூச்சு தூள் அதிகமாக இருக்கிறது.
ஓ, யார்
நீங்க பிடிச்சி சாப்பிட ஜூடல்ஸ் மாப்ஸ் ஃபர்னகா ஜெரி சிங்கர்
அறியவில்லை. நன்றி.
நாம முழு நிரம்பியுள்ளோம். அவள் முழு நிரம்பி இருந்தால் நான் என்ன முழு நிரம்பி உள்ளேன்.
நன்றி. ஆப்படுவதை நிறுத்து.
நாம இருவல நிறுத்து.
வாங்க பிள்ளைகளே.
என்ன செய்கிறாய்? நீ சிலவற்றை விரும்பினாய்.
ஆப்ஸ், மன்னிக்கவும்.
மன்னிக்கவும், நாங்கள் அவ்வாறு எண்ணவில்லை. பாவம் கேண்டி. நான் என் வாழ்க்கையில் இதால் மிகுந்ததை பார்த்ததில்லை. நீங்கள் மிகவும் நல்லவராய் நண்பர்களுடன் எப்போதும் பகிர்ந்து கொள்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். நான் ஏன் பகிர வேண்டும்? உங்களுக்கு தங்கள் பங்கு இருக்கிறது. ஆம், எனக்கு கொஞ்சம் சிறியதாக எனது முடிவு இருக்கிறது. இங்கே அதிகம் அலைமோதுவதில்லை. ஆனால் இந்த மிட்டாய்களை பாருங்கள். இது என்ன விதமான தண்டனை? முதற் பிரதி இவ்வளவு சாக்லேட் காரணமாக உருவம் குலைந்து விடாது. மேலும் தேதி ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க, அதை கிண்டல் பண்ணுங்க. சாலடா கொஞ்சம்தான், ஆனா ருசியாக இருக்கிறது. ரொம்ப ருசியானது. ஆகையால் கவ்யறியவும் பூனையின் கண்களைப் போல பண்ணவும் கண்காணிக்கவும் முடியும். தயவு செய்து எனக்கு மேலும் கொஞ்சம் பகிர்ந்து கொண்டு வைங்க. என்ன செய்கிறீர்கள்? முடியாது. முகத்தை அப்புறப்படுத்துவது தவிர மற்ற அவஸ்தை இல்ல.
என்னோட கற்பாறையை விட்டு விலகி என் இனிப்புகளை சாப்பிடு.
Queer. Cool.
உள்ளே மிகச் சுவையான உணர்வு அடிக்கிறது. எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. எனக்கு இனிப்புகள் பிடிக்கும். நான் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்தில் வாய் முழுவதும் வைக்கலாமா? பார்க்கலாம். ஆனால் முதலில் இப்படி சமைக்கலாம். மால்டி டூ. அருமை. வாவ், மிக குழு. அருமையான யோசனை. இப்போது அவற்றை ஒன்றாக மாற்றி முயற்சி செய்வோம். என்னாலவா ஒரு நல்ல யோசனை கேட்டேன். என்னை அப்படி பார்த்து கொண்டிருக்கிறாயே என்னோடு. ஓ, பாருங்கள், நாங்கள் பாலை எடுத்து கண்ணாடி கிண்ணத்தில் ஊற்றுகிறோம். சாக்லேட் கிண்ணங்களை கண்ணாடியில் ஊற்றி அதனை முழுவதும் பாலுடன் ஊற்றுங்கள். இப்போது மொத்தத்தில் சிறிது விட்டு கட்டி இதோ அருமையாக இருக்கிறது.
சிறப்பு.
மேல் பரப்பவும் அதை கலந்த பானமாக்கவும். சில அலங்காரங்கள், சிவப்பு கலர் ஜெல்லி பீன்ஸ் தூவவும் மற்றும் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரா. ஆக்டெயில்
மற்றும் நான் எனக்கு இது பிடிக்கும்.
பெரிய யோசனை. சரி, பரவாயில்லை. எனக்கு இங்கே ஒரு பெரிய சாக்லேட் மலை இருக்கிறது. வா, இல்ல இல்ல இல்ல, விழாதீர்கள், தயவு செய்து விழாதீர்கள். நான் காப்பாற்றப்பட்டேன். இங்கே ஒரு சாக்லேட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஓ இல்ல, எல்லாமே ஏற்கனவே விழுந்து விட்டது. அதை நான் எப்படி சாப்பிடுவேன்?
என்ன கவனம் குலைக்காதே. ஓ ஓ, சரி, இன்னொன்னு முயலிவோம். ஏமா,
எனது மிட்டாய்களில் பாதி நசுங்கி இருக்கிறது. அவற்றை சாப்பிடாதே, அவை எனது.
அது மிகவும் ருசியானது.
எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை, இங்கிருந்து விலகியிரு. மேசையில போதும் இருக்கிறது. நிறுத்து.
அவள் போயிட்டா. இல்ல, எல்லாமே.
இது வேணா தரிசி சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு ஸ்டைலிஷ் பாட்டில். ஆசிரியம், எனக்கு சரியான ஒரு பாடல இருக்கிறது. எனக்கு கோக் ரொம்ப பிடிக்கும். ஆசிரியம் அவர்களா?
For sure, come.
நான் இதை செய்ய போவதில்லை. அதுவே போதும்.
நீண்ட காலம் இதே சுவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஹே சாண்டி, நான் என் பாட்டிலை முதலில் தியாடங்கட்டும். ஆசிய
ஹோம் வா, அது என்ன?
ஓ, இது ஒரு சாக்லேட் பெட்டி.
கைஸ் ஓடோ
இது மிகவும் சுவையான சாக்லேட்டாக இருக்கும். இதோ உள்புறம் சில.
வாந்தேர், நான் வெளியேறிவிட்டேனா?
அதெல்லாம் ரொம்ப கூல்.
So.
எனக்கு இது பிடிக்கும்.
ஓ, முறுக்குகள்.
அது சாப்பிடக்கூடாது.
இப்போ என் தரம் மற்றும் என் சாக்லேட் பாட்டில்.
தொப்பி முதலில் முயற்சிக்கலாம்.
ஓப்ஸ், தவறிவிட்டது.
அபா, அவளுக்கு உள்ளே ஏதாவது இருக்கிறதா? ஹே, என் பாட்டிலை தொடாதே. ஓ, உள்ளே என்ன இருக்கு? எனக்கு மேலும் சாக்லேட்களும் இருக்கின்றன. அதை மீட்டு கொள்ள முயலலாம். அதை பாரு, மிகவும் அதிகம்.
பழக்கட்டி உள்ளே.
கூல், இது போல.
எடிபிளிலிருந்து பிங்க் டாடாவை வாங்குங்கள்.
சுவையாக இருக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. இப்போது மீதியை சாப்பிடுவோம் மற்றும் பாட்டிலையும் கண்டிப்பாக.
கேட்க முடியாது. ஏய், நீ என்ன செய்கிறாய்? காந்தி, இதோ உனக்காக.
நன்றி. என்ன, எனக்கும் கொஞ்சம் வேண்டும். ஆனால் நீ ஒரு பெரிய பாட்டிலை வாங்கினாய். கெஞ்சாதே, வருமா, உன்னுடையதை சாப்பிடு. ஓ, நீ சரிதான். ஓ, it's that பெரிய சரி. என்ன செய்யண்டா? சரி, மேலிருந்து தொடங்கலாம். ஹம், இது நிறைய சுலபமாக உள்ளது. சரி. ஓ, நான் மிட்டாய்களை இப்போதே காண்கிறேன். பாருங்க. ஹம், இது நான் நினைத்ததை காட்டிலும் ரொம்ப சுவையாக இருக்கின்றன. இதை திறக்கலாம். வா வா. ஓ, உங்களிடம் ஒரு சுத்திகை இருக்கிறதா? நன்றி. இதை மேஜையில் வைத்து சும்மா கடித்து விடுவோம்.
அது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. பாருங்கள். என் பாட்டிலை நசுக்கவும்.
ஆ, அது செய்யாதீர்கள். வாவ், அது ரொம்ப நன்றாக இருந்தது. ஹூம், இப்பொழுது என் இன்பமான கோலாவை அருந்தலாம். ஆமா, நாங்களும் கூட. மிக சுவையாக இருக்கிறது. ஆஹா, இது ரொம்ப வேடிக்கையா இருக்கிறது.
நாம் இதை பொருந்திக் கொண்டோமா? சரியா? ஆம்.
நமது வீடியோ பிடிச்சா அப்படின்னா அந்த லைக் பட்டனை அழுத்துங்க. அப்படியே எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எது சவால் உங்களுக்கு மிகவும் பிடிச்சது என்று கமெண்ட்ல எழுதிங்க. பின்பு சந்திப்போம்.